அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. tnpsc 2025 July மாதம் 15ஆம் தேதி இன்றைக்கி வந்து குரூப் 2 நோட்டிஃபிகேஷன் tnpsc சொன்ன மாதிரியே வெளியிட்டுட்டாங்க. நம்ம அதை பார்த்துருப்போம், கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கு முன்னாடி புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ அனைத்து பிடிஎஃப்பும் அதில் இருக்குது. எக்ஸாம் தேவையான அவுட் சோர்சஸ் பற்றியான டீட்டெயில்ஸ்லாம் நம்ம நிறையா பேசிக்கிட்டு இருக்கோம். நிறையா கிளாஸஸ் வந்து லைவ் கிளாஸஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நிறைய வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும். புதிய நண்பர்கள் வந்து பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு காட்டும். அப்போ தான் நீங்கள் இந்த வீடியோ பார்க்க முடியும். ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க, பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ tnpsc என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா 2025ல் ஒரு அப்டேட் பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா தமிழை வந்து ப்ரிலிமினரி சேம் அதே தான். திரும்ப ப்ரிலிமினரியை பொறுத்த வரைக்கும் குரூப் 2க்கும் குரூப் 2Aக்கும் வந்து என்னது தமிழ் வந்து சேம் தான். அதே வந்து பார்த்தீங்கன்னா 100 கொஸ்டின்ஸ் வந்து தமிழ் அல்லது இங்கிலீஷ் பார்க்குற மாதிரி இருக்கும். ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து ஒரு 75 கொஸ்டின்ஸு, ஆப்டிடியூட் வந்து 25 கொஸ்டின்ஸு, அது சேம் தான் குரூப் 2 ப்ரிலிமினரிக்கும் குரூப் 2க்கும் மெயின்ஸுக்குமே. குரூப் 2 மெயின்ஸுக்கு மட்டும் வந்து பார்த்தோம்னா குரூப் 2வில் வந்து நான் இன்டர்வியூக்கு மட்டும் மாற்றம் அடைஞ்சிருக்கு. அது என்னன்னு சொல்லி பார்ப்போம். ப்ரிலிமினரி வந்து நமக்கு சேம் தான். இங்கிலீஷாக எடுத்தாலும் சரி தான், தமிழ் எடுத்தாலும் சரி தான். அந்த 200 கொஸ்டின்ஸ்க்கு நம்ம வந்து அது எலிஜிபிள் ஆகி ஆகணும். ஓகேங்களா? இது 2025ல் கொண்டு வந்திருக்க மாற்றம் என்ன பண்ணி வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குரூப் 2 மெயின்ஸுக்கு வந்து, அதாவது குரூப் 2 இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு எந்த விதமான மாற்றங்களும் அவங்க பண்ணலை. சேம் அதே தான். Paper 1 Tamil eligibility test SSLC, அதில் 40 மார்க் நம்ம குவாலிஃபைங் மார்க் இருக்கணும். அதே தான். ஜென்ரல் ஸ்டடீஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 300 மார்க்கு, அது 90 மார்க் இருக்கணும். இதை வந்து பார்த்தீங்கன்னா 90 மார்க் குவாலிஃபைங் மார்க். அதுக்கப்புறம் நம்ம எக்ஸ்ட்ரா எடுக்கிறது நம்மளோட என்ன டிபார்ட்மெண்ட் சூஸ் பண்ணுற அளவுக்கு நமக்கு போகும். ஆனால் குரூப் 2Aவை பொறுத்த வரைக்கும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் SSLC நம்பராக இது வந்து இது பண்ணிவிட்டு ஜென்ரல் ஸ்டடீஸ்லேருந்து மட்டும் 150 கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. தமிழ் எலிஜிபிலிட்டி வந்து நமக்கு குரூப் 2Aல வந்து நமக்கு நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து இது பண்ணாமல் வச்சுருக்காங்க. இதில் வந்து பார்த்தோன்னா ஜென்ரல் ஸ்டடீஸில் மட்டும் 150 கொஸ்டின்ஸ் நமக்கு கேட்குறாங்க. அதே மாதிரி ரீசனிங்லேருந்து 50 கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. அது குரூப் 2Aல வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு CBT தான் இது வந்து. இதே வந்து 2024 நம்ம வந்து பார்த்தோம்னா சேம் அதே தான் ப்ரிலிமினரிக்கு குரூப் 2Aக்கும் குரூப் 2 இன்டர்வியூ போஸ்ட்டுக்குமே ப்ரிலிமினரி 200 கொஸ்டின்ஸு. ஓகேங்களா? இந்த தடவை 2024 என்ன கொண்டு வந்தாங்களோ 2025 அதே தான் குரூப் 2 இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு. ஆனால் போன தடவை குரூப் 2Aல என்ன கொண்டு வந்திருந்தாங்க அப்படின்னா தமிழ் ஜென்ரல் ஸ்டடீஸில் வந்து 100 கொஸ்டின்ஸு, ஜென்ரல் இன்டெலிஜென்ஸில் 40 கொஸ்டின்ஸு, ஜென்ரல் தமிழ் அல்லது ஜென்ரல் இங்கிலீஷில் 60 கொஸ்டின்ஸு, மொத்தம் 200 கொஸ்டின்ஸு. இது வந்து கம்ப்யூட்டர் பேஸில் வச்சுருந்தாங்க. இது 2024 பேப்பர் 2ல் குரூப் 2Aல பேப்பர் 2ல் கொண்டு வந்தால் இது இப்போ 2024ல். இது 2025ல் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த ஜென்ரல் இதை வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி இதை தவிர்த்து இவங்க என்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா என்ன கொண்டு வந்துருக்காங்க? காமனாகவே 150 மார்க்கு, 150 கொஸ்டின்ஸு. மொத்தம் எஸ்எஸ்சி ஸ்டாண்டர்டில் மேக்ஸ் ரீசனிங்கில் வந்து ஒரு 50, மொத்தம் 200 கொஸ்டின்ஸு. அதை மட்டுமே 150 கொஸ்டின்ஸாக கொண்டு வந்துட்டாங்க. மொத்தமே காமனாகவே 150 கொஸ்டின்ஸு அப்படின்ற மாதிரி வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, இதான் வந்து இப்போ கொண்டு வந்திருக்க மாற்றம். இது வந்து தமிழ் வந்து குரூப் 2 ஏல வந்து நீங்கள் எழுத போகிறப்ப, மெயின்ஸ் எழுத போகிறப்ப வந்து உங்களுக்கு தமிழ் வந்து லாங்குவேஜ் பேப்பர் மட்டும் தூக்கி விட்ருக்காங்க. பேப்பர் ஒன்றில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 2025இல் ஜென்ரல் ஸ்டடீஸ்லேருந்து ஒரு 150 கொஸ்டின்ஸும், இன்டெலிஜென்ஸ்லேருந்து 50 கொஸ்டின்ஸும், மொத்தம் 200 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 2 ஏல கேட்க போகிறாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொண்டு வந்திருக்க மாற்றம். தமிழ் வந்து குரூப் 2 ஏல தான் நீக்கியிருக்காங்க. ஓகேங்களா? காமனாக வந்து குரூப் 2 இன்டர்வியூ போஸ்ட்டில் வந்து அது வந்து நான் வைக்கிறது இருக்குது. ஓகேங்களா? ப்ரிலிமினரியில் எந்த விதமான மாற்றமும் செய்யவில்லை. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது நாங்கள் நம்புகிறோம். புதிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு காட்டும். டெலகிராமில் கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு தேவையான பிடிஎஃப் அதில் இருக்குது. ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.